இல்லைங்களா? சமூக நீதி காக்கப்படணும். ஆக தப்பு செய்கிறவங்க தண்டிக்கப்படணும். ஆமாம், அப்பாவி மக்கள் நிரபராதிகளுக்கு பாதுகாப்பு வழங்கணும். இதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதைத்தான் அவங்களும் செஞ்சிட்டு இருக்காங்க. ஆக அவங்கள்ட்ட பேசின வகையில் கலெக்டரு அவங்க போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு அதில் ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போது இந்த ஆணவ படுகொலை பண்ணவங்களுக்கு என்ன லாபம்? அங்கே ஒரு பையன் இறந்து போயிட்டாரு, அவங்க குடும்பம் அனாதையாக நிற்கிது. இங்கேயும் இந்த பையன் ஜெயிலுக்கு போகிறான், இங்கேயும் பல பிரச்சனைகள். ஆக இந்த குடும்பம் கெட்டுது, அந்த குடும்பமும் கெட்டுது. ஆக இந்த ஆணவ படுகொலைகளால எந்த நன்மையும் இல்லை மக்களுக்கு. அதை செய்யறவங்களுக்கும் நன்மை இல்லை. ஏன்னா பல கொஞ்சம் எஜுகேட்டட் பீப்புள் என்ன பண்றாங்க, தலையில தண்ணி தெளிச்சு விட்டுறாங்க, தொலைஞ்சு போ, அவனுக்கு எங்களுக்கும் சம்மந்தமே இல்லை, அவனுக்கு எங்களுக்கும் சம்மந்தமே இல்லை, போயிடுறாங்க. இது மாதிரி ஒரு நிலையை தான் நம்ம எடுக்கணுமே தவிர, இதை வந்து ஒரு ஒரு பெரிய தீரச்செயலை செஞ்ச மாதிரி ஒரு படுகொலை பண்ணும்போது இந்த குடும்பமும் கெட்டு போகுது, அந்த குடும்பமும் கெட்டு போகுது. இதனால மக்களுக்கு எந்த நன்மையும் இல்லை. இதை நீங்க எழுதணும். இந்த ஆண